போட போகிறது இறங்கி போட்டி சொல்லிட்டு. ம். எவ்வளோ பெரிய இம்சையாக இருக்கு. ஏன் இருக்கையில இப்படி மக்கர் பண்ணி தொலைன்னு தெரியல. முடியுதுடா. இல்லை விடு. ரெண்டு நான் போட்டுக்கிட்டு ஏன் மக்கர் பண்ணிக்கிட்டு? ஆனால் எனக்கு அந்த இதை காணோம். இந்த இருக்கா? எனக்கு ரெண்டு அதுக்கு போட்டுருவோம். இது ஒரு நான் ஒருத்தரையும் காணோம் லைவ்ல.
என்ன நண்பர்களே, ஒருத்தரையும் காணாமே. யாராவது வருவீங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் வரலையே லைவுக்கு. 1270 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட ஏன் லைவ் அட்டன் பண்ணல? சரி, நான் வந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னன்னா, இப்போ ஸ்டாலின் அவர்கள் 5000 ரூபா அறிவிச்சாப்புல. இப்போ திடீர்னு பார்த்தா 3000 ரூபா தான்றாங்க. என்னன்னு ஏதுன்னு எனக்கு தெரியலை. சரி, அதாவது கொடுக்குறாங்களே வாங்கிக்கிற வேண்டியதுதான், வேற வழி. நீங்கள்லாம் வாங்கிட்டீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் வாங்கலை. இன்னைக்கு போனேன் ரேஷன் கடைக்கு, என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு டோக்கனில் எத்தனாம் தேதி போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. எனக்கு வந்து டோக்கனில் 8ஆம் தேதி போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு அப்போ நீங்கள் நாளைக்கு தான் நீங்கள் வரணும் அப்படின்ட்டாங்க. சரி, போன தடவை என்ன சொன்னாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க அப்படின்னாங்க. இந்த தடவை என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நாளைக்கே வந்து வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, இன்னைக்கு லீவ் போட்டேன் வேலைக்கு போகல, நீ நாளைக்கு வேறு லீவ் போடணும். இந்த 3000 ரூபாய்க்காட்டி 2 நாள் லீவை போட வேண்டியது. ஒரு நாளைக்கு எனக்கு சம்பளம் 500 ரூபா, 2 நாளைக்கு அதில் 1000 ரூபா போயிடும். அப்போ இந்த 3000 ரூபா வாங்கினேன்னா 2 நாள் சம்பளத்தை கழிச்சோம்னா 2000 ரூபா தான் எனக்கு கிடைக்குது. வீட்டில் வாங்கிக்கிடுவாங்க, நம்ம செலவுக்கு கிடைக்காது. நமக்கு எப்படி தருவாங்க? நமக்கு தர மாட்டாங்க, முடியாது. ஏன்னா முருகனுக்கு நான் இந்த மாலை போட்டிருக்கேன், அதனால விரதம் ரொம்படியா மாலையை போட்டு விட்டாங்க. ஓ நீ சேட்டை பண்றடா அப்படின்னு சொல்லி நீ மாலையை போட்டு கொஞ்ச நேரம் விரதம் இருன்னு சொல்லி மாலையை போட்டு விட்டாங்க. இதுவும் நல்லா தான் இருக்கு. 3 நேரம் நல்லா சுட சுட சாப்பாடு, நல்லா சாம்பார் சாதம், நைட் ஆனால் தோசை, காலையிலையும் காலைல மத்தியானம் சாம்பார் சாதம், நைட்டுக்கு தோசை சட்னி, வெரைட்டி வெரைட்டியாக வைக்கிறாங்க விரதம் இருந்தோம்னா. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நானும் லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் லைவ் அட்டன் பண்ண மாட்டேறீங்க. இன்னைக்கு சாயந்தரம் கரெக்டாக ஒரு 6 மணிக்கு நான் லைவ் போடுவேன். லைவ் அட்டன் பண்ண நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சில பேர் பார்க்குற யூடியூப்ல இருந்து நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. முக்கால்வாசி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கொடுத்துட்டு நம்ம வீடியோக்கு ஃபுல்லாக லைக் போடுங்க. லைக் போடாமல் பார்க்குறீங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்கு தான் எனக்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கும், நீங்கள் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு. தயவுசெய்து லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கொடுத்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வரும். அது போக நான் லைவ் பேசுவேன், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பேசுவேன். நீங்கள் லைவுக்கு வந்தால் தான் பேச முடியும். இப்போ நான் தனியாக பேசிக்கிட்டு இருக்கேன், யாருமே இல்லை லைவ். என்ன பண்ணுறது? யாராவது என் கூட பேசுறதுக்கு வாங்க. உங்கள் பிள்ளை லைவ் போட்டால் மட்டும் வேகமாக போகிறீங்க. எல்லா பேரும் முக்கால்வாசி நான் லைவ் பார்க்குறேன், பொம்பளை பிள்ளைங்க லைவில் பார்க்குறேன், முக்கால்வாசி பேர் அதில் தான் இருக்கான். பூரா எல்லா லேடிஸ்க்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஆம்பளை பசங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. நான் 6 மணிக்கு லைவ் அட்டன் பண்ணிடுங்க.
எனக்கு என்ன ஒரு சிரமம்னா, காலையில் 5 மணிக்கெல்லாம் அந்த குளிர்ல குளிக்க வேண்டியதாக இருக்கு. அதுதான் ரொம்ப சிரமமாக இருக்கு. தண்ணியும் ஐஸாக இருக்குது, கிளைமேட்டும் ரொம்ப கூலிங்காக இருக்குது. மதுரை குளிக்கையில் முத கப்பு ஊற்றையில் கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. அப்புறம் ஊற்ற ஊற்ற சரியாயிடுது. ஆனால் குளிச்சுட்டு வந்து நம்ம பாடி தானாக ஆட ஆரம்பிச்சிருது. நானும் சொல்கிறேன், ஏய் ஆடாத, காட்டி கொடுத்துறாத அப்படின்றே ஆட ஆரம்பிச்சிருது பாடி தன்னால. கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியல இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்படின்ட்டு வேகமா தோட்டிட்டு டீ கடைக்கு முதல் டீ சாப்பிட்டேன். அப்பயுமே அப்படியே கையெல்லாம் ஆடிக்கிட்டு தான் இருந்துச்சு, உடம்பெல்லாம் ஆடிச்சு. சரி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ரெண்டாவது டீ சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ரெண்டாவது டீயும் சாப்பிட்றேன். அப்போயும் சேக்காகிட்டு தான் இருக்குது உடம்பு. அப்படியே இந்த அந்தான்னு ஒரு 10 மணி கிட்ட வரையில கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு உடம்பு. எப்பயுமே இந்த மாதிரி குளிரில் நான் குளிச்சதில்லை. மாலை போட்டுருக்கிறது தான் இந்த மாதிரி குளிரில் பனியில் குளிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பொங்கல் அன்னைக்கு காலையில் கிளம்புறேன் பழனிக்கு. பாத யாத்திரை இல்லை, ட்ரெயினில் போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் என்னை பழனியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட பேசுங்க. யார் யார் என்னை ஃபாலோ பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க எனக்கு தெரில. உங்களுக்கு என்ன தெரியும், ஆனால் எனக்கு வந்து உங்களை தெரியாது, உங்கள் முகம் தெரியாது. என்னைய பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பேசுங்க. ஓகே, இப்போ நம்ம லைவ்ல கேம் விளாண்டுவோம். நண்பர்கள் வரந்தொட்டியும். ஒவ்வொரு நேரம் அந்த டச்சு கொஞ்சம் இதாகி அப்படியே ஸ்டக் ஆகுது. டச் பண்ணோம்னா உடனே டச் ஆக மாட்டேங்குது. அது என்னன்னு தான் தெரியல. ஆக முடியாது. பழனிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னன்ற பார்க்கணும்.
அப்படியே நின்றுக்கிறது ஸ்டக் ஆகி. பாருங்க, கட் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருக்குது திரும்பியும் முதல்ல இருந்து. கட்டும் ஆக மாட்டேங்குது. மணிக்கு வேணாம் வேணாம், 6 மணிக்கு லைவுக்கு வந்துருங்க சாயங்காலம்.